கஷேத்திரத்துடைய பேர் வந்து திருப்பாம்புரம் பேரு சுவாமியுடைய பேர் பாம்புரநாதர் அம்பாருடைய பேர் வண்டார் பூங்கொழி வடமொழியில் சேடபுரீஸ்வரர் பிரபராம்பிகின்னு பேர் இந்த ஊருடைய பேர் பாம்பரம் உலகபுரம் சர்ப்பபுரி நாகபுரின்னு சொல்லியிருக்காங்க இப்போ வழக்கத்தில் உள்ள பேர் திருப்பாம்பரம் பேர் ராகு கேது ஏக சரீரம் ராகு உடம்பு கேது தலை பிரதேசத்தில் சிவபெருமான வச்சு வழிபடுறதா ஐதீகம் கோவில லோகத்தில் உள்ள அனைத்து நாக இனங்கள் சர்ப இனங்கள் பாம்பினங்கள் ராகு கேளு ஆதிசேஷன் அஷ்டமகாநாக சொல்லக்கூடிய எட்டு நாகங்கள் அனந்தன் வாசிகை காற்கோழகன் புலிகன் சங்கபாலன் பத்மன் மகாபத்மன் ராகு கேது சர்பங்கள் பாம்பெல்லாம் வந்து சிவபெருமான பூஜை பண்ணி தபர் விஷத்தையும் தேவசக்தியும் ஆகின்றதா பாம்பு கடிச்சா விஷம் வருது இல்லை விஷம் கொடுத்தது இந்த கோவில் பாம்பிற்கு விஷம் கொடுத்தம் திருப்பாம்பரம் ஒரு முறை சிவபெருமான விநாயகர் பெருமான் விநாயகர் பெருமான் பொழுது சிவபெருமானுடைய கழுத்தில் இருந்த பாம்பு விநாயகர் பெருமான் தன்னையும் சேர்த்து வணங்குவதாக கர்வம் கொண்டார் இதனை அறிந்து கொண்ட சிவபெருமான் கழுத்துல சுத்தி பாம்பை விட்டு சாபம் என்ன சாபம் கொடுக்கிறார் என்னுடைய கழுத்தில் இருக்கிற வாசிதானே உனக்கு இந்த அகம்பாவம் கர்வமானது ஏற்பட்டது நானும் நீனும் ஒண்ணுங்கிறது அந்த கர்வம் உன்னை விட்டு போகணுங்கிறதுக்காக நாராயினங்கள் முழுவதுக்கும் தேவ சக்தி இல்லாம போகட்டும் தேவசக்தி இருந்தால் தானே நீ என்னோட தேவலோகத்தில் வாழ முடியும் அந்த தேவ சக்தி இல்லாமல் போகட்டும் பூலோகத்தில் போய் துன்பப்படணுங்கிறதுக்காக விஷத்தன்மை இல்லாம போகட்டும் ரெண்டு சாபம் கொடுக்குறேன் செஞ்ச தப்போன அந்த ஆட்டிசேஷன் நான் செய்தது தவறு பாய சித்தம் கொடுக்கணும் கேட்கிறார் கொடுத்த சாபம் கொடுத்தது தான் நீ அனுபவிச்சுதான் தீரணும்னு சிவபெருமான் சொல்றார் சரி தப்பு நான் உண்டிதான் பண்ண எனக்கு சாபத்தை கொடுங்க என்னுடைய இனங்களுக்காக விமோசனத்தை கொடுங்கன்னு கேட்கிறார் கொடுத்த சாபம் கொடுத்ததுதான் பூலோகத்துல போய் சிவபூஜை பண்ணி சாபத்தில இருந்து விமோசனம் பண்ணிக்கோன்னு சிவபெருமான் கோபமா சொல்லி விட்டுடுறார் சாபத்தை வாங்கின உடனே சப்பத்துக்கெல்லாம் தேவசக்தி போய் தன்னுடைய சுய உருவமான பாம்பு வடிவம் வந்துருக்கு சர்ப்ப ரூபத்துல பூலோகத்துல வந்து பல சிவாலயங்கள்ல போய் பூஜை பணஸ்காரம் பண்றாங்க ஒன்னும் பலன் கிடைக்கல சாபத்திலேருந்து விமோசனாக பல யுகங்களாகி தாங்க முடியாத கட்டத்துக்கு ஆளாகி தீராத துன்பத்துக்கு நேரிட்டு சர்ப்பங்கள் எல்லாம் அழுது தொழுதுன்னு சிவபெருமான் மனம் இறங்கி அசிரீரி வாக்கா பூலோகத்தில் சேஷபுரியும் ஒரு ஸ்தலம் இருக்கு அங்க போய் பூஜை பண்ணி உனக்கு சாபத்திலேருந்து விமோச்சனம் கிடைக்கும் சிவபெருமான் உத்தரவு சொல்றாங்க இதனை அறிந்து கொண்ட சர்ப்பங்கள் தான் சேஷபுரிங்கிற திருப்பாம்புரத்தை கண்டுபிடிச்சு இங்க வந்து பாம்பு தீர்த்தங்கிற ஒரு தீர்த்தத்தை உண்டு பண்ணி அந்த தீர்த்தத்தால சிவபெருமானுக்கு அபிஷேக ஆராதனை எல்லாம் பண்ணி ஆலமர விழுது இருக்குல்ல எல்லாரும் பார்த்திருப்பீங்க ஆலமர விழுது அந்த ஆலமர விழுத நாரா கிழிச்சு அகத்திப்பூ பார்த்திருக்கீங்களா அகத்தீப்பூ அந்த அகத்திப்பூவால வச்சு கட்டி சிவனுக்கு மாலையை சாத்திட்டு இங்க எல்லாரும் ஈசான முகையில தபஸ் நீங்க எல்லாரும் எல்லாருக்கு வந்து வழிபாடு பண்றீங்கல்ல நீங்க எல்லாம் நிற்கிறீங்கல்ல இந்த அரம்தான் ஈசான முகையில இருந்து தபஸ் பண்றாங்க தபஸ் பண்ண தபஸ் பண்ண மாசி மாசம் மகா சிவன் ராத்திரி அன்னைக்கு இரவு ஒரு மணிலேருந்து மூணு மணிக்குள்ள மூணாம் காலம்னு சொல்லுவாங்க மூணாம் ஜாம்னு அந்த மூணாம் காலத்துல திரு கையாயத்தை இழந்த விஷத்தன்மையும் தேவ சக்தி துருப்பாமுரத்துல சிவபெருமான் கொடுத்ததா இருக்கு பாம்பு கடிச்சா விஷம் அந்த விஷமும் தேவர்களுக்கெல்லாம் உண்டான அந்த தேவ சக்தி பவரை வந்து சிவபெருமான் நாகத்துக்கு கொடுத்து தேவலோகம் கூட்டு போனதா ஆயிருக்கு சர்ப்பங்கள் எல்லாம் வந்து பூஜை பண்ணி சாபத்திலிருந்து விமோச்சனை அடைஞ்ச வாசி சர்ப்பம் சமமாபட்ட எப்பேர்ப்பட்ட தோஷம் இருந்தாலும் சரி ஜாதயத்துல ஏற்படக்கூடிய தார சற்ப தோஷம் கலத்திர தோஷம் பயிரெட்டம் ராகு தசை ஏழு வருட கேது தசை ராகு புத்தி கேது புத்தி இருந்து ரெண்டு நாலு எட்டு பத்து பன்னிரண்டு ராகு கேது இருக்கிறது திருமணம் திரைப்படத்தில் புத்திர பாக்கியல் அளவங்க பூர்வ ஜென்ம தோஷம் பித்ரு தோஷம் உள்ளவங்க கனவுல அடிக்கடி பாம்பு கடிக்கிறது கொத்துறது தொடர்த்து உபத்திரம் உபாதி உள்ளவங்க எல்லாம் இந்த ஆலயத்தை வந்து பரிகாரமோ பிராயச்சித்தமோ பண்ணிட்டு போனா சுவாமி அனுக்கிரம் பண்ணுவார் அருள் புரிவார் சித்தர்கள் ரிஷிகள் எல்லாம் உலக சுடையை எழுதி வச்சிருக்காங்க ரொம்ப விசேஷமான ஸ்தலம் பிரார்த்தனா ஸ்தலம் எப்பேர்ப்பட்ட தோஷமா இருந்தாலும் நிவர்த்தி கூடிய ஸ்தலம் ஜாதக ரீதியா தோஷத்திலேருந்து விடுபடணும் பாவத்திலேருந்து விடுபடணுங்கிற ஒரு அமைப்பு இருந்து சிவபெருமானுடைய திருவருள் இருந்தால்தான் இந்த ஆலயத்துக்கு வர முடியும் எல்லாராலையும் இந்த கோயிலுக்கு வர முடியாது கெட்ட நேரம் இருந்ததுன்னா இந்த ஆலயத்துக்குள்ள உடாது நல்ல நேரம் வந்தாலும் இந்த நடப்படியை தாண்டி உள்ள வர முடியும் இந்த கோவிலுக்கு நம்ம வந்துட்டோம்னா நமக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம் திருப்பங்கள் வேண்டி திருப்பாம்பரம் வாரி நம்ம திருப்பாம்பரம் நம்ம ஒரு முறை வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு ஏற்படுத்தக்கூடிய ஸ்தலம் பிரார்த்தனை ஸ்தலம் பரிகார ஸ்தலம் நம்ம தோஷமானது நிவர்த்தி ஆகிடும் என்ன நம்ம பிரார்த்தனை பண்றோமோ ஒரு மண்டலம் நாற்பத்தி நாள்ல கை கூடிய ஸ்தலம் அது செலவிருஷம் வன்னிமலம் பின்னாடி இருக்குல்ல ஆயிரத்தி எண்ணூறு வருஷத்துக்கு பழமையான வன்னிமலம் தீர்த்தம் வாசல்ல இருக்கக்கூடிய பாம்பு தீர்த்தம் ஆதிசேஷ தீர்த்தன்னு பேர் அப்பர் சுந்தரர் திரியாசம் வந்தர் மூவரால் பாடல் பெற்ற ஸ்தலம் மாலினி கண்டு சக்கரம் இருந்து மலரவர்க்கு ஒருமுகம் ஒழித்து ஆறின் கீதரம் ஓர் நால்வர் கரலில் எனலல் ஆடும் எம்மடிகள் காலனை காய்ந்து தம் கதவடியார் காமனை பொடிபட நோக்கி பாலனுக்கு அருள்கள் செய்த வெண்மடிகள் பாம்புர நகராரே பாம்புர நகராரேன்னு இந்த கஷேத்திரத்தை பத்தி ரொம்ப விசேஷமா திருஞான சம்பந்த சுவாமிகள் பாதிக்கார் ரொம்ப விசேஷமான ஆலயம் விசேஷமான மூர்த்தி எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகக்கூடிய ஸ்தலம் இது சுவாமியை பிரார்த்தனை பண்ணீங்க சனிக்கிழமை ராவு காலத்துல ராவு காலம் வழிபாடு பண்றதுக்கு பரிகாரம் பண்ண அர்ச்சனை பண்ண தரிசனம் பண்ண வந்திருக்க சேவார்த்திகள் மனப்பூர்வமா பிரார்த்தனை பண்ணீங்க தோஷம் சாபம் கஷ்டம் பாவம் தடை இது அஞ்சுலேருந்து நம்ம விடுபடணும் இந்த அஞ்சுல நம்ம விடுபடணும்னா பகவானுடைய பாதத்தை புடிச்சாதான் நம்ம இந்த அஞ்சுல நம்ம விடுபடணும் விடுபட முடியும் அப்பேற்பட்ட புண்ணியமான கேத்திரம் இந்த நல்ல தருணத்தை பயன்படுத்தி கொண்டு தோஷம் கஷ்டம் பாப சாபத்திலேருந்து விடுபட்டு நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கணும்னு சுவாமி பிரார்த்தனை பண்ணீங்க நமது ஆலயத்துல வந்து அன்னதான திட்டம் சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கு பரிகாரம் சேவார்த்திகள் அன்னதான திட்டத்துக்கு தங்களாலும் நன்கொடையை செலுத்தி இறைவனுடைய திருவருள எல்லாரும் பார்வதி பதையே ஓம் நம சிவாய சிவா தோம் சொல்லுங்க